வந்துச்சு.
உலகத்தில் சிறந்தவள் தாய். ஏன்னு சொல்கிறேன்னு கேட்குறீங்களா? கலப்படம் இல்லாதது தாய்ப்பால். அதே மாதிரி பாசத்துலேயும் கலப்படம் கிடையாது. ஏன்னு கேட்டிங்கன்னா உண்மையான அன்பு, ஒரு பொய் சொல்ல மாட்டான். அந்த பசங்க பெத்த பிள்ளைங்க வந்து பொய் சொன்னாலும் பெத்த தாய் பிள்ளைங்கள்ட்ட பொய் சொல்ல மாட்டா. பாசம் உண்மையானது, அன்பு உண்மையானது, எல்லாத்துலேயும் சிறந்தவள் தாய். தாய் தான் உலகத்தில் சிறந்தவள்ங்க. இதை நான் சொல்கிறேனேன்னு நீங்கள் தப்பாக எடுத்துக்க வேணாம். ஒவ்வொரு குடும்பத்திலும் ஒவ்வொரு தாய் சிறந்தவள். அதே மாதிரி எந்த பசு மாடு, எருமை மாடு எந்த பால்லையும் கலப்படம் இருக்கும். ஆனால் தாய்ப்பாலில் கலப்படம் கிடையாது, தாய் பாசத்தில் கலப்படம் கிடையாது, தாய் அன்பில் கலப்படம் கிடையாது. தாய்க்கு நிகரானவள் யாருமே கிடையாதுங்க. தாய் தாங்க உலகத்தில் சிறந்தவள். அதேமாரி ஒவ்வொரு குடும்பத்துலேயும் தாயை வணங்கிட்டு குழந்தைங்க வெளியில் போனாங்கன்னா
தலை குச்சி
எல்லாமே சிறப்பாக நடக்கும். தாயை போற்றுங்கள்.
தலை குச்சி.
தாய் பாசத்துக்கு இணையானது எதுவும் கிடையாதுங்க.